சோழிங்கநல்லூர் அருகேயுள்ள அக்கரை இஸ்கான் ஈசிஆர் கோவிலில் 44-வது ரத யாத்திரை திருவிழா நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஜெகந்நாதரின் தேரை இழுக்க ஒரு கூடி வந்தனர். இஸ்கான் சென்னை ஈசிஆர் கோவிலின் 44-வது ரத யாத்திரை திருவிழா அலங்கரிக்கப்பட்ட ரதம் பாலவாக்கம் ஈசிஆர் ரிலையன்ஸ் சூப்பர் ஸ்டோருக்கு அருகில் ஆரம்பித்து நீலாங்கரை, வெட்டுவாங்கேணி மற்றும் ஈச்சம்பாக்கம் வழியாக சென்று அதன் இறுதி நிற்கும் இடமான அக்கரை இஸ்கான் கோவிலுக்கு வந்தடைந்தது. ஜெகந்நாதர், பாலபத்திரர் மற்றும் சுபத்ரா ஆகிய தெய்வங்களை கொண்டாடும் இத்திருவிழா பக்தர்களையும் பார்வையாளர்களையும் அதிக அளவில் ஈர்த்தது. மகிழ்ச்சி, பக்தி மற்றும் சங்கீர்த்தனத்தின் ஒளியால் சூழ்ந்திருந்த அந்த பாதை மிகவும் ஆர்ப்பாட்டமாக இருந்தது. ரத யாத்திரையை கொண்டாடுவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தோம். ஜெகந்நாதர், பாலபத்திரர் மற்றும் சுபத்ரா ஆகிய தெய்வங்களை சிறிய பல்லக்கில் இழுத்து கொண்டு செல்ல இந்த திருவிழா நமக்கு மிகவும் சிறப்பானது. இந்த ரத யாத்திரை என்பது வெறும் திருவிழாவல்ல, அது அனைத்து பக்தர்களிடமும் தெய்வத்தின் வருகையை குறிக்கின்றது. ரதத்தை இழுத்து கொண்டு செல்லும் போது நாங்கள் தெய்வத்தை நமது இதயத்திற்கு அருகில் இழுக்கும் அனுபவத்தை பெறுகின்றோம். இந்த திருவிழாவின் போது பக்தி, அன்பு மற்றும் ஒற்றுமை நம்மை நினைவூட்டுகின்றது என்று இஸ்கான் சென்னை ஈசிஆர் கோவிலின் பிரதிநிதி தெரிவித்தார்.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare.